ஜேசு ராஜா ஓடி வந்தாராம், நம்ம ஏழைகளை தேடி வந்தாராம். மாட்டுப்புறா மேட்டில மாட்டு கொட்டா ஊட்டில பாலகனாய் பிறந்து புட்டாராம். ஜேசு ராஜா ஓடி வந்தாராம், நம்ம ஏழைகளை தேடி வந்தாராம். மாட்டுப்புறா மேட்டில மாட்டு கொட்டா ஊட்டில பாலகனாய் பிறந்து புட்டாராம். ஊருல கஞ்சாரும் இல்லைங்க, அந்த ஏரி பக்கம் மாடு மாடுங்க. ஊருல கஞ்சாரும் இல்லைங்க, அந்த ஏரி பக்கம் மாடு மாடுங்க. சின்ன புள்ள பாருங்க, ஜேசுநாதர் யாருங்க, அருளவாரி வழங்குவாருங்க. சின்ன புள்ள பாருங்க, ஜேசுநாதர் யாருங்க, அருளவாரி வழங்குவாருங்க. ஜேசு ராஜா ஓடி வந்தாராம், நம்ம ஏழைகளை தேடி வந்தாராம். மாட்டு புறா மேட்டுல மாட்டு கொட்டா ஊட்டில பாலகனாய் பிறந்து புட்டாராம். இன்மையில கஷ்டம் ஒண்ணுங்க, அத நினைச்சு நினைச்சு கவலை வேணாங்க. இன்மையில கஷ்டம் ஒண்ணுங்க, அத நினைச்சு நினைச்சு கவலை வேணாங்க. உள்ளத உள்ளபடி அவர்கிட்ட சொல்லிடுங்க, ஆயுசுக்கும் அமைதிதானுங்க. உள்ளத உள்ளபடி அவர்கிட்ட சொல்லிடுங்க, ஆயுசுக்கும் அமைதிதானுங்க. இயேசு ராஜா ஓடி வந்தாரா, நம்ம ஏழைகளை தேடி வந்தாராம். மாட்டுப்புறா மேட்டில மாட்டு கொட்டா ஊட்டில பாலகனாய் பிறந்து புட்டாராம். இயேசு ராஜா ஓடி வந்தாரா, நம்ம ஏழைகளை தேடி வந்தாராம். மாட்டுப்புறா மேட்டில மாட்டு கொட்டா ஊட்டில பாலகனாய் பிறந்து புட்டாராம். லா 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 லா. லா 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 லா. லா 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 லா.